அமெரிக்க ஜனாதிபதிக்கும் ரஷ்ய ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பில் காத்திருக்கும் சவால்கள். பல்வேறு நாட்டு தலைவர்களை சந்தித்து வரும் உக்ரைன் ஜனாதிபதி, இந்தியாவின் அரசியல் நகர்வு, இவை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் அதே போன்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் இடையிலான சந்திப்பு பதினைந்தாம் தேதி அமெரிக்காவிலே நடைபெறப் போகிறது. இதனால் உலக அரசியல் அரங்கு இன்று பரபரப்படைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு பிரதான காரணம், உலக வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா எப்பொழுதும் உலக நாடுகள் மத்தியில் போலீஸ்காரனை போலே இருந்து வருகிறது. இப்படியான நாட்டிற்கும் அதே போன்று விட்டு கொடுக்காத தொடர்ச்சியாக தன் நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக கருதப்படக்கூடிய புட்டினுக்கும் இடையிலேயே இந்த சந்திப்பு நடைபெறப் போகிறது. அதனால் தான் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சவால் காத்திருக்கு. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அவர்கள் வெள்ளை மாளிகைக்கு அழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடந்த போது உக்ரைன் ஜனாதிபதிக்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதியும் அமெரிக்க துணை ஜனாதிபதியும் அவரை காரசாரமாக தாக்கும் வகையில் பேசியிருந்தார்கள். அது அப்பொழுது மிகப்பெரிய அளவில் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருந்தது. அப்படி இலகுவாக புட்டினை ட்ரம்பால் கையாள முடியுமா என்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அப்படி கையாண்டால் அடுத்த கட்ட நிலைமை அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் எப்படி மாறும் என்று சொல்ல முடியாத அளவுக்கு நிலைமை மோசமடைந்துவிடும். எனவே மிக நுட்பமாக புட்டினை கையாளக்கூடிய ஒரு நிலைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தள்ளப்பட்டிருக்கிறார். கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக நீடித்து வரக்கூடிய ரஷ்யா உக்ரைன் போரில் இதுவரையிலும் உக்ரைன் பகுதிகளில் இருபது சதவீத பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியிருப்பதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியே கூறியிருக்கின்றார். சமாதான பேச்சுவார்த்தைக்கு வருவதாக இருந்தால் இதுவரை கைப்பற்றப்பட்ட பகுதிகளை உக்ரைனுக்கு கொடுக்க முடியாது, அது ரஷ்யாவின் பகுதியாகவே இருக்கும் என உறுதிப்பட தெரிவித்திருக்கின்றார் விளாடிமிர் புட்டின். மறுபுறத்திலே உக்ரைன் பகுதிகளை எவருக்கும் தாரை வார்க்க முடியாது என்று தெரிவித்திருக்கின்றார் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி. அது மாத்திரமல்லாமல் நேற்றைய தினம் புதன்கிழமை ஜெர்மனிக்கு விஜயத்தினை மேற்கொண்ட ஜெலன்ஸ்கி அங்கு ஜெர்மன் தலைவர் அடங்கலாக முக்கிய தலைவர்களோடு காணொலியூடாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். அந்த காணொலியில் பிரித்தானிய பிரதமர், அதே போன்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன், அதே போன்று டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோரும் அந்த காணொலி பேச்சுவார்த்தையிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காணொலி பேச்சுவார்த்தையின் போது முக்கியமாக பேசப்பட்டிருக்கிறது, நல்ல அழுத்தத்தை ரஷ்யாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று பேசப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினத்தில் முக்கியமான ஒரு அறிக்கையினை ஐரோப்பிய தலைவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஏழு ஐரோப்பிய தலைவர்கள் ஒரு முக்கியமான தீர்மானத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது உக்ரைன் பகுதிகள் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளை பலவந்தமாக ரஷ்யாவுக்கு கையளிக்க முடியாது என்ற ஒரு உடன்படிக்கையில் இருபத்தி ஆறு பேர் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு நாடு மாத்திரம், அதாவது ஹங்கேரி நாட்டு தலைவர் மாத்திரம் அந்த உடன்படிக்கையில் அந்த அறிக்கையில் கையெழுத்திடவில்லை. எனவே ரஷ்யாவிடம் கைப்பற்றப்பட்ட பகுதிகள் கொடுக்கப்படக்கூடாது என்று ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு தலைவர்களில் இருபத்தி ஆறு பேர் இணக்கம் தெரிவித்திருக்கின்றனர். எனவே அதை எதிர்த்து ரஷ்யாவுக்கு அந்த பகுதியில் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்ல முடியாத ஒரு நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்றார். அதையும் தாண்டி கீழிறங்கி வந்து அந்த பகுதிகளை விட்டு கொடுத்து விட்டு சமாதான பேச்சுக்கு வருவாரா புட்டின் என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. இப்படியான நிலையில் தான் நாளைய தினத்தில் இந்த சந்திப்பு நடைபெறப் போகிறது. இது ஒருபுறம் அப்படி இருக்கிறது. மறுபுறத்திலே நான் ஏற்கனவே கூறினேன், உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி பல்வேறு நாட்டு தலைவர்களை சந்தித்து வருகின்றார் என்று, குறிப்பாக ஐரோப்பிய நாட்டு தலைவர்களை சந்தித்து வருகின்றார். அது மாத்திரமல்லாமல் கடந்த வாரம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பை ஏற்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். அந்த பேச்சுவார்த்தையின் போது நிச்சயமாக இந்த போரை நிறுத்துவதற்கு தொடர்ந்து தாம் பணியாற்றப் போவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கின்றார். செப்டம்பர் மாதத்தில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இந்தியாவுக்கு விஜயத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். ஒருபுறத்தில் புட்டினை அமெரிக்கா சந்திக்கிறது, மறுபுறத்தில் ஜெலன்ஸ்கியை இந்தியா சந்திக்கிறது. எனவே போரை நிறுத்தப் போவது அமெரிக்காவா இந்தியாவா என்ற கேள்வி இன்னொரு புறம் எழுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் மற்றொரு விடயத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தியாவின் நகர்வை பொறுத்து பல்வேறு மாற்றங்கள் ஏற்படலாம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த வரி விவகாரத்தில் இந்தியாவோடு முரண்பட்டிருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் தான் இந்த வரி விவகாரம் தீவிரமாக இருந்தது. நூறு சதவீதம் நூற்றி ஐம்பது சதவீதம் என்று போட்டி ஏட்டிக்கு போட்டியாக இரண்டு நாடுகளும் வரியை அதிகரித்துக் கொண்டன. ஆனால் தற்போது இந்தியா மீது அதிகமான வரியை சுமத்தி இருக்கக்கூடிய அமெரிக்கா மிதமான ஒரு போக்கை சீனாவோடு கையாண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக தொண்ணூறு நாட்கள் தற்போது காலக்கெடு இருக்கின்றது அடுத்த வரி விவகாரம் தொடர்பாக பேசுவதற்கு சீனாவுக்கு. ஆனால் இந்தியாவுக்கு அவ்வளவு வரி விவகாரம் தொடர்பாக பேசுவதற்கு காலம் கிடையாது. இருபத்தி ஐந்து வீத சதவீதம் அறவிடப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி முதல் இன்னும் இருபத்தி ஐந்து சதவீத வரி அறவிடப்பட போகிறது. அரசியலை பொறுத்தவரையில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று சொல்வார்கள். அது உள்நாட்டு அரசியலில் மாத்திரமல்ல, உலக அரசியலிலும் கூட அதுதான் நிலைமை என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது ஜப்பானில் இருக்கக்கூடிய இரண்டு பிரதான நகரங்கள் மீது, ஹிரோசிமா மற்றும் நாகசாகி மீது அமெரிக்கா மிகப்பெரிய குண்டு வீசியது, அணுகுண்டை வீசி தாக்குதல் நடத்தியது. எனவே அங்கு இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டார்கள். அந்த தினம் அண்மையில் அனுஷ்டிக்கப்பட்டது. ஜப்பான் இன்று அமெரிக்காவோடு தான் கைகோர்த்து இருக்கிறது. ஏற்கனவே சீனாவின் பக்கம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்த அமெரிக்கா தற்போது சீனாவோடு மெத்தன போக்கை கடைபிடித்து வருகிறது. இந்தியாவோடு நெருக்கமாக இருந்த அமெரிக்கா தற்போது படிப்படியாக முருகல் நிலைக்கு உள்ளாகி இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாடுகளுக்கு இடையிலான அரசியல் நிலைமைகள் மாற்றமடைந்து வரக்கூடிய சூழலில் நாளைய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் எவ்வாறான மாற்றங்கள் நடைபெறும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.